நானூறு கிராம் கொத்துக்கறி எடுத்துக்கிட்டு மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன், உப்பு அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு அரை ஸ்பூன் போட்டு நல்லா பெசரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விசில் வச்சு லோ ஃப்ளேமில் ஃபைவ் விசில் விட்டு எடுக்கணும். அதுக்கு இடையில தேங்காய் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு பொரிஞ்ச உடனே சோம்பு போட்டு நல்லா பொரியணும். அப்புறம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டு ஒரு பச்சை மிளகாய் ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் புடலங்காய் வெட்டி வெட்டி வச்சுருந்த புடலங்காவை போட்டு நல்லா கிளறி விடணும். மட்டன் வேக வச்ச தண்ணியை கொத்துக்கறி வேக வச்ச தண்ணியை ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுக்கணும். புடலங்காய் நல்லா வெந்த உடனே வேக வச்ச கொத்துக்கறியை சேர்த்துக்கணும். நல்லா கிளறி விடணும். அரைச்சி வச்ச தேங்காய் விழுது அதோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா சுண்டி வந்தோடனே கொத்தமல்லி போட்டு நல்லா தண்ணி நல்லா சுண்டி வந்தோடனே இறக்க வேண்டியது.